ஃபர்ஸ்ட் நாம பார்க்க போகிறது EaseUS mobile saver அப்படின்ற அப்ளிகேஷன் பற்றி தான். அந்த அப்ளிகேஷனோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓகே அப்படின்றத காமிக்கும். ஓகே பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வர பேஜில் I accept அப்படின்றத கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். திரும்பவும் நெக்ஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். அப்படியே நெக்ஸ்ட் கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அப்புறம் அதில் காமிக்கிற டிரைவர்ஸை இன்ஸ்டால் பண்ணலாம் அப்படின்றத கொடுத்து ஃபினிஷ் அப்படின்றத ஃபினிஷ் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்த பேஜில் நீங்கள் அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக உங்களோட மொபைல் எடுத்துரும். அதில் ஸ்டார்ட் அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும், உங்களுக்கு உங்கள் மொபைலோட கனெக்ட் ஆக ஸ்டார்ட் ஆயிரும். அப்படி கனெக்ட் ஆகும்போது நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. இந்த சாஃப்ட்வேர் உங்கள் மொபைல் ரூட் ஆனால் மட்டும்தான் ஒர்க் ஆகும். எனக்கும் அதை அப்படி தான் காமிக்குது. உங்களுக்கு ரூட் பண்ணுறது ப்ராப்ளம் இல்லை அப்படின்றப்ப how to root அப்படின்ற ஒரு ஆப்ஷன் காமிக்கிறாங்க. அதை கிளிக் பண்ணி எப்படி ரூட் பண்ணுறது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ரூட் பண்ணி இந்த சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணி நீங்கள் ரெக்கவர் பண்ணலாம். செகண்ட் நம்ம பார்க்க போகிறது DR.Fone அப்படின்ற அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷனை யூஸ் பண்ணி ரூட் பண்ணாமலே உங்களோட மொபைலை ரெக்கவர் பண்ண முடியும். ஆனால் இந்த அப்ளிகேஷன் தானாக உங்களோட மொபைலை ரூட் பண்ணிவிட்டு திரும்பவும் மறுபடியும் அன்ரூட் பண்ணிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால எந்தவித ப்ராப்ளமும் இருக்க போகிறதில்ல. இந்த அப்ளிகேஷனோட அஃபிஷியல் வெப்சைட்டில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணவே முடியல. அஃபிஷியல் வெப்சைட்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு டவுன்லோட் பண்ண முடியுதா அப்படின்னு பாருங்கள். எனக்கு இந்த மாதிரி ஒரு பாக்ஸை தான் காமிச்சிக்கிட்டே இருக்குது. அதனால நான் Filehippo அப்படின்ற வெப்சைட்லேருந்து இந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணுறேன். இந்த அப்ளிகேஷனோட நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு ஃபுல் வெர்ஷன் இருந்தால் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். ஃபுல் வெர்ஷனை நீங்கள் பை பண்ணி தான் வாங்க வேண்டியிருக்கும். பை பண்ணாமல் வாங்கலாம். நிறைய பேர் பை பண்ணாமல் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் அதை நான் டேரெக்டாக இந்த வீடியோவில் சொன்னேன் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு ப்ராப்ளம் வரும். ஒருவேளை உங்களுக்கு கண்டிப்பாக இந்த அப்ளிகேஷன் தேவை அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்சது அப்படின்னா நான் உங்களுக்கு கமெண்ட் மூலமாக லிங்கை ரீப்ளை பண்ணுறேன். டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக எப்பவும் இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி தான் இன்ஸ்டால் பண்ணுங்கள். பெருசாக எந்தவித மாற்றமும் இல்லை. இதுக்கு முன்னாடி ஒரு அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு நான் சொல்லியிருந்தேன், சேம் அதே ப்ரொசீஜரை யூஸ் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் ஆகி முடிஞ்சதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இதில் நம்ம பண்ண போகிறது டேட்டா ரெக்கவரி. அதனால் டேட்டா ரெக்கவரி அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே உங்கள் மொபைலை கனெக்ட் பண்ண சொல்லுவாங்க. டேட்டா கேபிள் யூஸ் பண்ணி உங்களோட மொபைலை கனெக்ட் பண்ணிக்கோங்க. கனெக்ட் பண்ண உடனே USB டிபக்கிங்கை ஆன் பண்ண சொல்லுவாங்க. இதில் போட்டிருக்கிற மாதிரி ஆப்ஷனில் போயிட்டு USB டிபக்கிங்கை ஆன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஆன் பண்ண தெரில அப்படின்னா உங்களோட அபவுட் செக்ஷனில் போயிட்டு பில்டப் நம்பரை 7 டைம் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டெவலப்பர் ஆப்ஷன் எனேபிள் ஆகும். டெவலப்பர் ஆப்ஷனில் போனீங்க அப்படின்னா USB debugging அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை டிக் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு சில கண்டிஷனும் இருக்குது. கீழே பார்த்தீங்க அப்படின்னா ADB interface அப்படின்றத காமிச்சிருக்காங்க. உங்களோட சிஸ்டமில் ADB drivers install ஆகிருக்கணும். இதுவும் உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ண தெரில அப்படின்னா how to install ADB drivers அப்படின்றத அடித்து பார்த்து ட்ரை பண்ணிக்கோங்க. உங்கள் மொபைலுக்கு ஏற்றது எதுவோ கரெக்டாக அதை பார்த்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அப்புறம் USB டிரைவர்ஸும் இன்ஸ்டால் பண்ணணும். USB how to install USB drivers அப்படின்றத சர்ச் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் அவைலபிளாக இருக்குது. அதை பார்த்து எப்படி இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சு இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இதை இன்ஸ்டால் பண்ணால் மட்டும்தான் இந்த அப்ளிகேஷன் பக்காவாக ஒர்க் ஆகும். என்னோடதுல ADB drivers install ஆயிருக்கு அப்படின்றத காமிச்சிருக்கு, டிக்கும் விழுந்திருக்கு. அதில் ராங் விழுந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட இந்த அப்ளிகேஷன் ஒர்க் ஆகாது, ரெக்கவர் பண்ணவும் முடியாது. இப்போ மொபைலை கனெக்ட் பண்ணதுனால கனெக்டட் அப்படின்னு காமிச்சிட்டாங்க. கனெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா நாம ரெக்கவர் பண்ண ஃபைல்ஸ் ரெடியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இதில் காமிச்சிருக்கிற எல்லா ஆப்ஷனுமே உங்களால் ரெக்கவர் பண்ண முடியும். Contacts, messages, call history, WhatsApp, gallery, videos, audios போல் எல்லாமே ரெக்கவர் பண்ண முடியும். நான் எல்லாமே ரெக்கவர் பண்ண போகிறதில்ல, டாக்குமெண்ட்ஸ் மட்டும் உங்களுக்காக ரெக்கவர் காமிக்கிறேன். டாக்குமெண்ட்டை கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் பட்டனை கிளிக் பண்ணுறேன். ஸ்கேன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்கேன் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அதனால நான் ரொம்பவே ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணுறேன். கூடவே உங்களுக்கு ஸ்கேன் ஆகிட்டு இருக்கும்போது உங்களோட மொபைல் ரூட் ஆகும். அந்த ஆப்ஷனால் உங்களோட மொபைல் ஆட்டோமேட்டிக்காக சுவிட்ச் ஆஃப் ஆகி ஆன் ஆகும். அதையும் கவனமாக வச்சுக்கோங்க. உங்களோட மொபைல் சுவிட்ச் ஆஃப் ஆகிறதுனால பயந்துடாதீங்க. இப்போ அடுத்த ஸ்டெப்பாக உங்களுக்கு ரெக்கவர் பண்ண ஸ்டார்ட் ஆகும். ரெக்கவர் பண்ண ஸ்டார்ட் ஆன உடனே உங்களுக்கு ஃபைல்ஸ் ஃபுல்லாமே ரெக்கவர் பண்ணும். எனக்கு நிறைய ஃபைல்ஸை ரெக்கவர் பண்ணியிருக்கு, நீங்களே பார்க்கலாம். 117 ஃபைல்ஸை எனக்கு ரெக்கவர் பண்ணியிருக்கு. மொத்தமாக 1.5 GBக்கு ரெக்கவர் பண்ணியிருக்கு. இப்போ ரெக்கவர் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுறேன். ட்ரையல் அப்படின்றதுனால எனக்கு இப்படி காமிக்குது. இதுவே உங்களுக்கு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்க, நான் சொன்ன மெத்தடில் அந்த வீடியோ பண்ண மாதிரியே நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மாதிரி காமிக்காது. உங்களோட ஃபைல் ரெக்கவர் ஆகி எந்த லொக்கேஷனில் ஸ்டோர் பண்ணும் அப்படின்றத கேட்டு ஸ்டோரும் ஆயிரும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு தெளிவாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் அப்படின்னு நம்புகிறேன். புரியலை அப்படின்னா கண்டிப்பாக கமெண்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். இதுக்கு அடுத்த மெத்தட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல்லே உங்களோட ஃபைலை ரெக்கவர் பண்ண முடியும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு அப்ளிகேஷனோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. அந்த அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ணோன்னா ஓப்பன் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பேசிக் ஃபோட்டோ ரெக்கவரி அப்படின்றத காமிப்பாங்க. அதை கிளிக் பண்ண உடனே கொஞ்ச நேரத்தில் உங்களோட ஃபோட்டோஸ்லாம் ரெக்கவர் ஆக ஸ்டார்ட் ஆயிரும். என்னோட மொபைலில் ரெக்கவர் ஆன ஃபோட்டோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க. உங்களுக்கு ரெக்கவர் பண்ண வேண்டிய ஃபோட்டோஸை செலக்ட் பண்ணிட்டு கீழே ரெக்கவரி அப்படின்றத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எந்த இடத்துல ரெக்கவர் பண்ணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு பாக்ஸ் வரும். அதில் save to file custom location அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு உங்களோட ஃபோல்டர் எந்த ஃபோல்டரில் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. நான் அலாரம் அப்படின்றத கொடுத்து ஓகே கொடுக்குறேன். என்னோட ஃபைல் 4 ஃபைல் ரெக்கவர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அலாரத்தில் போய் பார்த்தா நம்மளோட ரெக்கவர் பண்ண 4 ஃபைல்ஸையும் நம்ம பார்க்க முடியுது. இதை யூஸ் பண்ணி உங்களோட மொபைலில் இருக்கிற ஃபைல்ஸை நீங்கள் ரெக்கவர் பண்ணிக்கலாம். நான் இது வரைக்கும் தேடி பார்த்து எனக்கு தெரிஞ்ச 3 மெத்தட், அதுக்கப்புறம் ஒர்க்கான மெத்தடையும் உங்களுக்கு சொல்லிட்டேன். இதில் ஏதாவது ஒரு மெத்தடை யூஸ் பண்ணி உங்களுக்கு டெலிட் ஆன ஃபைல்ஸை நீங்கள் திரும்ப எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். பிடிக்கலை அப்படின்னா என்ன பிடிக்கலை, ஏன் பிடிக்கலை அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சது அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.